டேய், ஏன்டா இப்படி ரன்னிங் ஓடிட்டு இருக்க? இல்ல நைட்டு லேட்டா தூங்கி லேட்டா எழும்புடா. ரன்னிங் ஓடி என்னடா பிரயோஜனம் கிடைக்க போகுது? நல்லா தூங்குனாலே நம்ம சந்தோஷமா இருப்போம்டா. டேய், நம்ம டெய்லி ரன்னிங் ஓடுறதுனால மூளைக்கு நல்ல புத்துணர்வு கிடைக்கும்டா, நல்ல ஆரோக்கியமான உடல் கிடைக்கும். நம்ம ரன்னிங் ஓடும் போது நம்ம உடம்புல வேர்வை வேர்க்கும் போது கெட்ட கொழுப்பெல்லாம் கரைஞ்சு போண்டா. வயிற்றுக்கு மேல் தொப்பை, அடி தொப்பை, இடுப்புல இருக்க சதைகள், முதுகுல இருக்க சதைகள், கால் தொடை இருக்க சதைகள் எல்லாம் வத்தி போண்டா. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நம்ம இருதயத்துக்கு நல்ல பலன் கிடைக்கும். உடல் முழுவதும் நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். நைட்டு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நல்ல ப்ரெஷர் இருக்கு, டென்ஷன் எல்லாமே குறைஞ்சு போகும். நல்ல ஹாப்பியான வாழ்க்கையை அமையண்டா. அது மட்டும் இல்லாம கால்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நம்ம டெய்லி ரன்னிங் ஓடுறதுனால அன்னைக்கு முழுவதும் நல்ல சுறுசுறுப்பா இருப்போம். டெய்லி ரன்னிங் ஓடும் போது ஏதாவது உடற்பயிற்சி செய்யற முன்னாடி நம்ம ரன்னிங் ஓடியாச்சுன்னா நல்ல எனர்ஜி கிடைக்கும், நல்ல சந்தோஷமா அமையும். அன்னைக்கு முழுவதும் நம்ம வாழ்க்கைக்கு உள்ள மைண்ட் எல்லாம் ரீஃப்ரெஷ் ஆகி ஹாப்பியான நம்ம வாழ்க்கை அமையும். டெய்லி ரன்னிங் ஓடுற டெய்லி ரன்னிங் ஓடிட்டு இருக்கும்போது நம்ம வந்துட்டு என்னன்னா அதில் உள்ள நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் ஸ்ட்ரென்த்தும் நல்ல எனர்ஜியும் எலும்புகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியமான வாழ்வும் கிடைக்கும். அந்த ரன்னிங் ஓடும் போதுனால நம்ம உடம்பு கட்டுக்கோப்பா அமையும். உண்மையாவே ரன்னிங் வந்து இந்த உலகத்து சிறந்த ஒண்ணுடா. டெய்லி காலைல நீ ரன்னிங் ஓடிப்பாரு, அது மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்காது. அவ்வளவு ஹாப்பியா இருக்கும்டா. டே டெய்லி நைட்டு நீ லேட்டா தூங்கி காலைல லேட்டா எழும்பி உடற்பயிற்சி எதுவும் செய்யாதுன்னு இருந்தாச்சுன்னா ஒரு ஃபியூச்சர்ல வேய் தாண்டா வரும். டெய்லி காலைல ரன்னிங் போடா. ரன்னிங் போனாலே அன்னைக்கு முழுவதும் உன் வாழ்வு சந்தோஷமா இருக்கும்டா.